தனகாரகன் காரகன் எனக்கூடிய குரு பகவான் வந்து அதிசார அமைப்பில் மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வர்றாருங்க ஒரு ஐம்பது நாள் இருப்பார் இருந்து கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் அங்கே இருப்பார் உச்ச நிலையில் அப்போ எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு நல்ல பலனே ஏற்படும் குரு வந்து நல்ல கிரகம் சனி முழுப்பாவ கிரகம் குரு பற்றி தான் பேசுகிறோம் அப்போ குரு உச்சமாக இருக்கிற நிலையில் பன்னெண்டு ராசிகளுக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக சொல்ல போகிறேன் இப்போ மேசராசிக்கு பிறகு இப்ப ரிசபராசிக்கு இந்த குரு பகவான் என்ன செய்வார் அப்படிங்கிறத பார்ப்போங்க ரிஷபராசிக்கு எட்டு பதினொன்று கூட வருங்க குரு பகவான் முதல்ல ஆதிபத்தியம் என்ன தருவார் அப்படிங்கிறது காரகம்னா குரு பகவான் பிள்ளைகளை குறிக்கும் தன புத்திர காரகன் பணத்தை குறிப்பாரு நல்ல ஒழுக்கத்தை கொடுப்பாரு அது அவருடைய குணங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தருவார் அவர் எதுக்குரியவர்ங்கிறத பார்க்கணும் ஆதிபத்தியம் அப்படி அர்த்தம் ஆர்வலர்கள் ஜோதிடத்துல ஆர்வம் உள்ளவர்கள் பொதுமக்கள் எல்லாருமே அடிப்படையில் நான் தெளிவாகவே விளக்க ஆளு அதனால நான் விவரங்களை சொல்றேன் எட்டாம் இடம் அப்படின்னா வெளிநாடு பயணம் அதே மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது எட்டாம் இதுங்கிறது எல்லா பாவமும் வேணும் பாவத்துவமான அடிபடுறது ஒரு அசிங்கமான கிடைக்கிறது அது எல்லாத்துக்கும் நம்ம சொல்லக்கூடாது எட்டாம் இடங்கிறது ஒரு மாற்றம் நிலை மாற்றம் இருக்கிற இடத்துல பிழைக்க முடியாத மெயினான பாயிண்ட் பிறந்த இடத்துல பிழைக்க முடியாத அமைப்பை இந்த எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் செய்வார் அவர் என்ன ஜாதகத்தில் எப்படி இருக்காரோ அதன்படி நம்ம சொல்லணும் எல்லாத்துக்கும் அனுப்பிட மாட்டார் அந்த அமைப்பு இருக்கணும் பதினொன்று தொழிலில் லாபம் மூத்த சகோதரம் நம்மளை காட்டில் மூத்தவங்க இருக்காங்களா பதினோராம் இடம் லாபம் ஒரு திருமணம் டைவர்ஸ் ஆகிட்டு ரெண்டாவது வர்றாங்கல்ல இளைய மனைவி அது பதினோராம் பாவம் இதை பூரம் தர்றவருங்க இந்த குரு பகவான் இதுதான் இந்த அமைப்பு ரிஷபராசிக்கு ரிஷபராசிக்கு எட்டு பதினொன்று கூட வரும் சரியா ஆனா அவங்க அவங்க ஜாதகத்தில் எப்படி இருப்பாருங்கிறது சொந்த சொந்த ஜாதகம் கோச்சாரம் கண்டிப்பா பார்க்கணும் ஏன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து நடுத்தரமான அமைப்பு தான் எல்லாருமே உலகத்துல அன்றாடம் உழைத்து படிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கம்மியாக இருக்கக்கூடிய ஜாதகம் அதிர்ஷ்டமே இல்லாத ஜாதகம் இருக்கும் அதிர்ஷ்டங்கள் கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்கும் ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு பலனே சொல்லும் இப்போ அந் அவங்களுக்கு வந்து இப்போ செப்பரேட்டாக இப்போ கிரகங்கள் வருதில்ல அதுதான் நமக்கு வந்து நல்ல வாழ்வை கொடுக்குது இதை உணரணும் கோச்சாரம் அவசியம் அப்படிங்கிற அமைப்பில் ரிஷபராசிக்கு எட்டு பதினொன்று கூடிய குரு பகவான் வந்து இப்போ வந்து மூணாம் இடத்துல வராருங்க முதல்ல இருக்கிற இடத்தை பார்ப்போம் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது என்ன நம்ம முயற்சி சகோதரம் நமக்கு கீழே உள்ள சகோதரம் மூத்தவங்களுக்கும் இந்த மூணாம் இடத்தை பார்க்கணும் அது ஒரு நுட்பம் அதே மாதிரி நம்ம நகை நட்டுகள் போடுறோம்னா அது இசை கீர்த்தி அதாவது நம்மளுடைய நம்ம வந்து நல்ல ஒரு அதுக்கெல்லாம் அந்த மூணாம் இடம் தான் தைரியம் வீரியம் எல்லாமே இல்லாதவங்களுக்கும் அந்த மூணாம் இடத்தை பார்க்கணும் இப்படி அமைப்பில் அந்த மூணாம் இடத்துல இருக்கும் பொழுது வயசுக்கு தெரிந்தவாறு இப்போ சின்ன ஒரு குழந்தை இருக்குது ரிஷபராசியில் மூணுல உச்சமாகுது சகோதரம் பிறக்க போகுதுன்னு உறுதியாக சொல்லிடலாம் அந்த குழந்தைக்கு பிறகு பெற்றோர் குழந்தை இல்லைன்னு சொல்கிறோம்ல இப்போ இந்த ஐம்பத்தெட்டு நாளில் அதுக்கு அடித்தளமிடும் கரு உருவாகும் அதே மாதிரி முயற்சி பலம் இல்லாமல் ஜாதகத்தில் இருந் இருக்கிறாங்கல்ல ஒரு முயற்சி செய்ய வந்து பிராப்தம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து இப்போ இந்த ஐம்பது நாளில் ஏதாவது ஒரு முயற்சியின் மூலம் ஒரு வெற்றிக்கு அடித்தளம் அமையும் அதே மாதிரி சகோதர உறவு முறைகள் அவங்க நல்லா வேலையை நல்லா இருப்பாங்க நம்ம உறவு முறை கிடைச்சா அதுவும் நல்லபடியாக வரணும் மூத்த சகோதரர்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்கணும் அந்த அமைப்பையும் நம்ம சொல்றோம் கண்டிப்பான முறையில் ஏன்னா குரு பதினொன்று கூடவே தானே அப்படி அமைப்பில் அதே மாதிரி திருமணம் திருமணம் ஆகிறவர்களுக்கும் இந்த மூணாம் இடங்கிறது போகஸ்தானம் இல்லாத அப்போ இந்த மூணாம் இடத்துல ஒழிச்ச வரும்போது திருமணமும் ஆகும் அவங்களுடைய ஜாதகப்படி இதுல வந்து அவங்க உங்க தனி ஜாதகத்தை பார்க்கல இருந்தாலும் இந்த ஒளி குறைந்த ஜாதகங்களில் இப்போ இருக்கிற ஒளி ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக தரும் இந்த கோல்சாரை ஏன் பார்க்கணுங்கிறத அடிக்கடி விலக்கிக்கிட்டே வர்றேன் நேத்து போட்ட வீடியோத்தில் தெளிவாகவே ஒரு முன்னூராக சொன்னேன் இப்போ இடம் செழிக்குதுங்க மூணாம் நல்ல அமைப்பு மறுபடியும் சொல்கிறேன் தன் முயற்சி ஜெயிக்கும் நமக்கு சகோதரம் உருவாக வயசுக்கு தக்கன இப்போ ஐம்பது வயசுக்காரருக்கு தமிழ் சகோதரம் பிறக்குன்னு சொல்லக்கூடாது சின்ன வயசுக்காரவங்களுக்கு வயசுக்கு தக்கணு தான் பலன் மூணாம் இடம் தைரியம் ஒரு தேகம் மூணாம் இடம் ஒரு ஆரோக்கிய குறைவா இருந்தான்னா ஆரோக்கியம் மேம்படும் மூன்றாம் இடம் புகழ் ஒரு எழுத்தாளராக இருக்காரு வெளிச்ச வெளிச்சத்துக்கு தெரியல இப்ப அந்த ஐம்பது நாளில் அவர் வெளிச்சத்துக்கு வருவார் அதனுடைய தொடர்ச்சி வந்து அவருடைய புத்தி எடுத்துக்கிறோம் அவ்வளோதான் இந்த அமைப்புக்காக இருக்குங்க இப்ப அவர் குருவனுடைய பார்வையை பார்க்கணும் மூன்றாம் இடம் ஏழாம் மடத்தை பார்க்குதுங்க அப்ப இல்லறத்துல குறைபாடு உள்ளவர்கள் திருமணம் முதல் இப்படி வருவோம் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பா நடக்கும் திருமணம் ஏற்கனவே பேசி வச்சிருந்தா இந்த காலத்துல நடக்கும் இல்லைன்னா பேச திருமணம் அமைவதற்கு பிக்ஸ் ஆகும் அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருந்தாங்கன்னா அந்த ஜாவரப்படி இப்ப ஒரு நல்ல அமைப்பாக வரும் சரி ஐம்பது நாளைக்கு பிறகு என்ன அப்புறம் நல்ல தசாபத்தி தீய தசாபத்தி ஓ போயிடுச்சுன்னா அப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனை வராது இல்லை ஏழாம் பங்குதாரர் சொன்ன கூட்டுத்துறையில் வைக்கிறதுக்கு ஒரு எண்ணங்கள் வரும் ஒருத்தர் தொழில் பண்ணுவாரு நல்ல வருமானம் அடுத்து இன்னொருத்தரை போட்டு எல்லாமே உழைக்க முடியாது இன்னொருத்தர் பங்குதாரரை போட்டு பாருங்க அவங்களுக்கு ஒரு நல்ல காலம் கூட்டு தொழில் அதே மாதிரி சந்திக்கிற மனிதர்கள் ஏழாம் இடம் தான் தொழில் முறையில ஒரு சிறப்பான இருக்கும் அடுத்த ஒன்பதாம் இடம் தந்தையார் உறவுகள் தந்தையாருடைய சொத்துக்கள் நமக்கு வர்றது தந்தையார் ஆரோக்கியம் இறையருள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு நேர்த்தி கடவு அது ஒன்பதாம் இடம் அது நிறைவேறக்கூடிய வாய்ப்பாக இருக்கும் ஒன்பதாம் இடம் தந்தையோட உறவுகள் தந்தையார சொத்துக்கள் நமக்கு பூஜை எழுத்துக்கிட்டு இருக்குல்ல பங்காளி சண்டைகள் அது ஒரு நல்ல ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இருக்குங்க அதுக்கடுத்து இது முக்கியமான விஷயம் சிவராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்காருங்க யோகாதிபதி தான் பதினொன்றுல குரு வீட்டில் குரு வீட்டில் இருக்காரு ஒரு நல்ல குறுக்கிற அமைப்புல இருக்காரு இப்ப உச்ச குரு பார்க்கும்போது கண்டிப்பாக மூத்த சகோதரோட அனுகூலம் அவர்னால ஆகக்கூடிய காரியம் கண்டிப்பா நடக்கும் இளைய மனை அதாவது திருமண தோஷம் இருந்தால் ரெண்டாவது மறு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வரும் ஏன்னா குரு பகவான் இங்க வந்து சனிக்கு நல்ல சத்து கொடுக்குறாரு இந்த சனி செவ்வாயெல்லாம் வந்து சுபக்கரங்கள் பார்த்தா தான் அவங்க நன்மையே செய்வாங்க இது பொதுவான விதி அப்ப மூத்த சகோதர அனுகூலம் தொழிலில் லாபம் பதினொன்று லாபம் என்ன தொழில் பண்ணாலும் லாபம் வேலைக்கு சென்றாலும் லாபம் இனிமேல் கிடைக்கும் இப்படி அடித்தளத்தை பிடித்து சொல்லணும் அப்ப ரிசவராசிக்கு மறுபடியும் சொல்றேன் மூணாம் இடம் சகோதரம் நம்மளுடைய போகஸ்தான திருமணம் நடக்கும் சின்ன குழந்தா உடன்பிறப்பு பறக்கும் தைரியம் உடம்பு சுகமும் ஏற்படும் அந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் கிடைக்கிற அமைப்புக்கும் வரும் இது வரைக்கும் வலி தெரியாமல் இருக்கமா அப்போ இப்ப அடுத்து வழி தெரியக்கூடிய அமைப்பாக இருக்கும் அது கலைத்துறையே எல்லாமே வரும் சினிமா எழுத்து இந்த மாதிரிலாம் வரும் அடுத்து திருமணம் கண்டிப்பா அவங்களுக்கு ஏழாம் இடம் கூட்டுத்தொழில் பண்ணக்கூடிய ஆர்வம் வரும் கூட்டு தொழில்ல சிறப்புலான ஒரு சச்சரவா இருக்க நல்லபடியா வரும் ஏழாம் இடம் பொதுவான தொடர்பு ஸ்தானம் எல்லா மக்கள்கிட்ட பழகுறோம்ல அது கூட நல்லபடியாக அமைப்பா வரும் திருமணம் ஆகும் திருமணம் ஆகும் ஒன்பதாம் இடம் இறையத்து கடங்க செலுத்துவீங்க அடுத்து தந்தையார் உதவிகள் தந்தையாரோட ஒரு சொத்து உள்ளவரா இருக்காரு தந்தையார் எனக்கு ஒரு கடையை வச்சு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருப்பீங்க அவர் எழுதிட்டே இருப்பார் இப்ப நடக்கும் இப்ப கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும் பூர்வீக சொத்துட்டு உங்க கைக்கு வரும் அதன் மூலம் உங்களோட உயர்வு ஏற்படும் பாக்கியங்கள் அனைத்துமே பாக்கியம் அப்படி பொதுவாக சொல்லிடலாம் பாக்கியம் பொதுவான அமைப்பு நமக்கு நன்மை நடக்கிற புறம் பாக்கியம் அதுபுறம் கிடைக்கும் பதினொன்று தொழில லாபம் இருக்கும் இது வரைக்கும் தொழில் செஞ்ச லாபம் இல்லையா கண்டிப்பா இப்ப இந்த ஐம்பது நாளில் அதுக்கு ஒரு ஜென்ரேட் பண்ணி விடுறதானே அந்த குரு நல்ல ஒழிக்கிற ஆக போகுது அதுல இருந்து ஒரு தசாபத்தி உங்க ஜாதகப்படி எடுத்துக்கிறோம் மறுபடி உங்க இதை நான் சொல்றப்படா நடக்கும் அழுங்க ஜாதகத்துடைய தரத்துக்கு தக்கன அதோட அமைப்பு இருக்கும் நூறு ரூபாய் கிடைக்குதா எண்பது கிடைக்குதா அப்பது கிடைக்குதாங்கிறது உங்க ஜாதகம் அப்படி பாத்துக்கிறோம் பதினோராம் இடம் நல்ல வரப்பிரசாதம் பதினோராம் இடம் வந்து ஏகாதசத்தில் கோலம் என்று சொல்லுவாங்க ஏகாதசோட பதினொன்னு லாபம் எல்லாத்துலயும் இருக்கணுங்க அனைத்துமே லாபம் தான் அப்படிங்கிற பாக்கிய மாதிரி லாபம் ராசிக்கு ஒரு நல்ல அமைப்பா தான் இருக்கு இந்த இடத்துல ரிஷபத்துக்கு ஒரு ஆழ ஆதவங்க எடுக்கக்கூடாது கோல்சாரத்துல அந்த இதெல்லாம் எடுக்கக்கூடாது நல்ல ஒரு அமைப்பாக கண்டிப்பாக ரிசபராசிக்கு இருக்குங்க சரி இப்படிலாம் சொல்லிட்டேன் ரிஷபராசிக்காரர்கள் மட்டுமல்ல எந்த எல்லா ராசிக்காரர்களும் உங்களுக்கு தேவையான ஜாதகத்தில் கேள்விகள் கேட்டு பண்ணணும்னா கட்டண முறையில் இந்த வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க தெளிவாக கிரக விளக்கத்தோடு எந்த ஒரு விஷயமானும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் திருமணம் பொறுத்து சிறப்பாக பார்க்கப்படும் திருமண தரத்தோடு குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்ப்பது எனது தனிச்சிறப்பு அதில் பலன்களை துல்லிதமாக எடுக்கலாம் அப்போ ஜோதிட மகா மகா அற்புதம் புரிந்து கொண்டால் எளிமை ஜோதிடம் இல்லாமல் எதுவும் இல்லை ஜோதிடத்தை இல்லைன்னு சொல்றவங்க வந்து அவங்களுக்கு உள்ள மதி அவ்வளோ தான் அவ்வளோ தி நம்ம பேசப்படலாம் ஜோதிட நம்பிக்கையாளர்களுக்கு எப்பவுமே ஜோதிடம் வந்து ஒரு நம்பிக்கை தூண்டுறது தான் என்னுடைய சோம்பெறித்தனமாக்கூடிய கலை இல்லை கண்டிப்பான முறையில் மகா அற்புதமான விஷயம் புரிந்து கொண்டால் எளிமை அஷ்டோ சாய செல்வம் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் ஆயிரத்துக்கு பட்ட நூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்களுக்கு பார்த்த பயன்பெறுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கலாம் நுணுக்கமான துயரத்துடைய உண்மையான நுணுக்கமான அமைப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சேர் செய்தால் உங்கள் நண்பர்கள் நீங்கள் மட்டுமில்ல உங்கள் நண்பர்களும் துயரத்தை உணர்ந்து அதன் மூலம் உங்களுடைய ஜாதகங்களை பார்த்து மன நிம்மதி பெறலாம் அடுத்து மிதன ராசிக்கு இந்த குருவின் அதிசார பலன் என்ன செய்யும் என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நன்றி